நீதிமொழிகள் 22:19. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் மேல் நம்பிக்கையை வைப்பதுதான் இதன் மைய கருத்து. பல்வேறு வழிகளும் ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் வெளிப்படுத்துவதை குறிக்கிறது. ஆண்டவருடைய உபதேசம், போதனை ஒவ்வொரு நபருக்கும் பொருந்த கூடியது. இந்த செய்தி ஒவ்வொரு நபருக்கும் பொருத்தமானதும் மற்றும் பொருந்தக்கூடியதுமானது. இது கூட்டத்தாருக்கு என்று சொல்லாமல் தனி நபரை ஒவ்வொருத்தருக்காகவும் சேர்க்கப்படுகிறது. சரியான நேரத்தில் தனிப்பட்ட விதத்தில் வழங்கப்படுகிறது. சுருக்கமாக சொன்னால், ஞானத்தை கற்றுக்கொள்வதும் பெறுவதும் அதை நம்முடனே தக்க வைத்துக் கொள்வதும் தேவன் மீதான நம்பிக்கையின் வளர்ச்சியுடன் சேர்க்கிறது. வேதத்தில் காணப்படும் ஞானத்தை புரிந்து கொண்டு அதை பயன்படுத்துவதன் மூலம் தனி ஒருவரையும் அவர்கள் விசுவாசத்தையும் தேவனை நம்புவதையும் பலப்படுத்த ஏதுவாகிறது. ஆண்டவரை நம்பும் நாம் ஒவ்வொருவருக்கும், இன்று இதை கேட்கும் உங்களுக்கும் ஞானம் தன்னை தெரியப்படுத்துகிறது. ஒவ்வொருவரையும் அழைக்கிறது. ஒவ்வொருவரிடமும் தங்க ஆசைப்படுகிறது. நம் நம்பிக்கை வேறு எதின் மேலும் யார் மேலும் இருக்க வேண்டாம். ஞானம் தன்னை உடையவர்களை எப்படியாவது கனப்படுத்திவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. பிடித்து கொள்வோம், தக்க வைத்துக் கொள்வோம், ஞானத்தின் வழிகளில் நடப்போம். நன்றி, ஆமீன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.